வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், விஜி பொட்டிக். நாம் இப்போ வந்து ஏழாவது நாள் டிசைன் blouse வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னுடைய வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற விஷயம்லாம் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக புரியும். நீங்கள் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு எல்லாமே வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஆல் பட்டனையும் அழுத்திடுங்க, நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ தான் நீங்கள் டெய்லியுமே டிசைன் ப்ளவுஸு நான் அப்லோட் பண்ணுறது எல்லாத்தையுமே நீங்களும் பார்த்து கற்றுக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை. அதை நீங்கள் எல்லாருமே கற்றுக்கணும் அப்படின்றத பற்றி தான் நம்ம இப்போ பேசுகிறோம், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளார போயிடலாம். இப்போ வந்து நம்ம உயரம் வந்து 13 இன்ச்சு, நெக்கு வந்து வெட்டு பாகம் வந்து 2.5 இன்ச்சு, இப்போ வந்து கழுத்துடைய உயரம் வந்து 8 இன்ச்சு. அப்படியே மார்க் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், பாக்ஸ் மாதிரி அப்படியே நம்ம மார்க் பண்ணி எடுத்துடலாம். அப்படியே நம்ம நெக்லஸ் கழுத்து அளவு நம்ம மார்க்கிங் பண்ணி வெட்டி எடுத்துட்டோம். வெட்டி எடுத்துட்டு சுற்றி நம்ம நெக்கு ஓரத்தில் சுற்றி தையல் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி சுற்றி தையல் போட்டு எடுக்கும்போது என்ன பண்ணணும்னா நம்ம வந்து நீட்டு தையலாக போட்டுக்கணும். இது மாதிரி ஒயிட் மிஷின் தான் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா நம்பர் 4ல் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் சுற்றி தையல் போட்டு எடுத்துக்கோங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது மாதிரி தைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். லைனிங் மட்டும் எப்பயுமே ஈஸியாக ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். லைனிங் blouse எப்பயுமே நீங்கள் ஜாயின் பண்ணி தைக்கும்போது என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டே நீங்கள் லைனிங் துணி எல்லாத்தையுமே எடுத்து பேக் பீஸு ஃப்ரண்ட் பீஸ் எல்லாத்தையுமே இது போல் பெரிய தையலாக வச்சு நீங்கள் ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் அது எல்லாத்தையுமே பீஸில் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சின்ன தையலாக வச்சு நீங்கள் எப்பயும் தைக்கிற போலே தைக்க ஆரம்பிச்சிடலாம். அப்படி நீங்கள் தைக்கும்போது என்ன ஆகும்னா நம்ம நார்மல் blouse தைக்கிற மாதிரி தான் நமக்கு டைமிங் ஆகும். அதனால் நீங்கள் எப்பயுமே இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் வந்து நிறைய உங்களுக்கு சின்ன சின்ன டிப்ஸ்லாம் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லுவேன். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்களும் நிறையா வந்து சின்ன சின்ன நுணுக்கங்கள்லாம் கற்றுக்கிட்டு உங்களுக்கு ஈஸியான முறையில் எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஒரு லைனிங் blouse தைக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு 40 நிமிஷம் ஆகுது அப்படின்னா நீங்கள் வந்து இது மாதிரி நான் சொல்கிறத செய்யும்போது ஒரு அரை மணி நேரத்துலேயே முடிஞ்சிடும். அதனால் நீங்கள் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா நம்ம டிசைனுக்கு எந்த கிளாத் எடுக்கிறோமோ, அதாவது நம்ம சேரீயோட கலருக்கு ஏற்ற போல் நம்ம டிசைன் கிளாத் எடுக்கிறோம் பார்த்திங்களா, அதை வந்து என்ன பண்ணுறோன்னா அதாவது கீழே ஃபஸ்ட்டு அதை போட்டுவிடுங்க, நல்ல பக்கமாக போட்டுவிடுங்க. அதுக்கப்புறம் மேலே வந்து நம்ம நெக் பீஸ் தைச்சி எடுத்து வச்சுக்கிறோம் பார்த்திங்களா, அதை வந்து அதுவுமே நல்ல பக்கமாக வச்சு மேலே அந்த கழுத்து ஓரத்துலேயே வச்சு தையல் போட்டு எடுத்துக்க போகிறோம். நம்ம தையல் போட்டு எடுத்துகிட்டு அந்த எக்ஸ்ட்ரா உள்ள துணியை கட் பண்ணி எடுத்துடலாம். அந்த நெக் ஓரத்தில் இருக்கிற துணியெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு அர்க்கத் பண்ணி விட்டுடலாம். நம்ம நெக்லஸ் கழுத்து ஆல்ரெடி ஏற்கனவே இன்னொரு டிசைன் போட்டிருந்தோம். அது வந்து நம்ம அந்த சம்சா மாடலில் வந்து அப்படியே பீஸ் அப்படியே அந்த சம்சா மாடலில் வந்து அப்படியே வச்சு தைக்கிறத தான் நம்ம பார்த்துருந்தோம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா அதிலேருந்து பீஸ் வச்சு திருப்பி வச்சு அடித்து மேலே வந்து அந்த சம்சா மாடல் வச்சு தைக்க போகிறோம். நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே வீடியோவில் சொல்லிகிட்டு இருந்தேன், இது மாதிரி வச்சு தைக்கலாம் அப்படின்ட்டு. அதுவுமே எப்படின்றது தான் உங்களுக்கு நான் இப்போ வீடியோ போட்டிருக்கேன். பிகினராக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு நீங்களும் தைச்சி பழகி உங்கள் ப்ளவுஸுக்கு நீங்கள் தைச்சி போட்டுக்கணும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிசைன் தான் இது. பார்க்குறதுக்கு ஆனால் நல்லா கிராண்டாக இருக்கும். நமக்கு தைக்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதனால் நீங்கள் ஈஸியாக நீங்கள் கற்றுக்க முடியும் இந்த மாதிரி மாடல்லாம். உங்களுக்கு புரியுதுங்களா? நம்ம பேசிக்காக நம்ம என்னென்ன மாடல் நம்ம போடுவோமே அதே பேசிக்கு வந்து அதே நெக் பேட்டர்ன்லேயே தான் நம்ம அந்த மாடல்லாம் நம்ம வந்து இப்போ ரெடி பண்ணுறோம். நெக் பேட்டர்ன் வந்து நான் இப்போ உங்களுக்கு வித்தியாசமான நெக் பேட்டர்னில் எதுவுமே நான் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்து கொண்டு வரல. ஏன்னா உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் அது நம்ம நெக் பேட்டர்ன் வச்சு தைக்கிறதுக்கு. அதனால தான் உங்களுக்கு நம்ம எப்பயுமே லைனிங் ப்ளவுஸில் நம்ம என்னென்ன நெக்லாம் யூஸ் பண்ணுவோமோ அதே நெக் பேட்டர்னில் தான் உங்களுக்கு சிம்பிளாக அழகாக சூப்பராக உங்களுக்கு புரிகிற போலே நெக் டிசைன் வந்து உங்களுக்கு நான் டெய்லி டெய்லி அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிகினராக இருக்கிறவங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை நீங்கள் வந்து தச்சு பழகி நீங்களும் தச்சு போடணும். அதுதான் என்னுடைய விருப்பம். நீங்களும் அதை செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன். இப்போ நம்ம வந்து படிமான தையல் ஒன்று போட்டோம் பார்த்தீங்களா? இதில் வந்து என்ன பண்ணணும்னா சேம் கலர் நூல் மாற்றிக்கணும். இதை மட்டும் கம்பல்சரி எப்பயுமே செய்யுங்க. அப்போ தான் அந்த டிசைன் ப்ளவுஸ்க்கே ஒரு அழகு இருக்குது. நீங்கள் வந்து நூல் மட்டும் நம்ம இப்போ நான் எல்லோ கலர் தைக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த எல்லோ கலர் நூலே நான் போட்டு அதை திருப்பி போட்டு தைக்கும்போது நான் டிசைனையே கெடுத்துடும். அதனால் நம்ம என்ன கலர் பீஸ் வச்சு நம்ம தைக்கிறோமோ அந்த கலர் நூல் வந்து நீங்கள் மாற்றிக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த நெக்கு பக்கத்துலேயே ஒரு 1 இன்ச் அளவுக்கு சுற்றி கழுத்து ஓரத்தில் ஃபுல்லாகவே நம்ம மார்க்கிங் பண்ணி எடுத்துக்கலாம். மார்க்கிங் பண்ணி எடுத்துகிட்டு அது மேலே நம்ம தையல் போட்டு எடுத்துக்க போகிறோம். தையல் போட்டு எடுத்துக்கிட்டு எக்ஸ்ட்ரா உள்ள பிசுறு எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கற்றுக்கும் போது தான் நமக்கு ரொம்ப இப்போது ரொம்ப கிராண்டான டிசைன் ப்ளவுஸ்லாம் இருக்குன்னா நமக்கு கற்றுக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து கற்றுக்கும் போது அது நம்ம அப்போ வந்து அந்த நல்லா கிராண்டான உள்ள டிசைன் ப்ளவுஸ் தைக்கும்போது அது நமக்கு கஷ்டமாகவே தெரியாது. நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து கிராண்டாக உள்ள டிசைன் ப்ளவுஸ்லாம் நம்ம தைக்கும்போது அது நமக்கு கஷ்டமாகவே தெரியும். ஐயோ, இதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நம்மளால் தைக்க முடியாது அப்படின்ற மாதிரி உங்களுக்கே மைண்டில் வந்து தோண ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சின்ன சின்ன டிசைன்லேருந்து நம்ம கற்றுக்க போகும்போது தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் தைச்சி பழகணும். என்னுடைய ஆசை இதுதான், நீங்கள் நிறைவேற்றுங்கன்னு நம்புகிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா முக்கோண ஷேப்பில் நம்ம அப்படியே ஏற்கனவே நம்ம டிசைன்ஸ்லாம் பண்ணியிருந்தோம் பார்த்திங்களா, அது மாதிரி தான் இதுவும் சம்சா மாடலில் இது போல் தச்சு பீஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தச்சு எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா அதில் நம்ம தச்சு எடுத்ததுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா பீஸெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கட் பண்ணி அழகாக எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டோமா இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், நெக்கு எடுத்து நம்ம நெக் பீஸ் எடுத்து தச்சு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதில் எடுத்து இப்போது நான் ஃபஸ்ட்டு வந்து எனக்கு எப்படி தோணுச்சுன்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வச்சு தைச்சிக்கலாம் அப்படின்ட்டு எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. அப்புறம் யோசிச்சு பார்த்தேன், நமக்கு அந்த ஷார்ப்பில் வந்து கரெக்டாக வரணும். சப்போஸ் வரலன்னா அப்போ நம்ம பிரிச்சுட்டு செய்கிற மாதிரி இருக்கும்ல, அதனால் நம்ம எப்பயுமே கீழே இருந்தே நம்ம தைக்க ஆரம்பிச்சிடுவோம் அப்படின்ற மாதிரி நான் என்ன பண்ணிட்டேன், அந்த கீழே இருந்தே நமக்கு தைச்சி பழக ஆரம்பித்தேன். இப்படின்னும் போது நமக்கு கரெக்டாக வந்துச்சு. இது மாதிரி நீங்களும் தைச்சி ட்ரை பண்ணுங்கள். இது வந்து ரவுண்ட் நெக்குன்னா நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே தைச்சிக்கலாம். நெக்லஸ் கழுத்துன்னும் போது அந்த ஷார்ப்பில் வந்து கரெக்டாக நமக்கு வராது. அதனால் வந்து கீழே அந்த ஷார்ப்லேருந்தே நம்ம தைக்கும்போது நமக்கு கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக வச்சுக்கலாம். நமக்கு ஈஸியாக முடிஞ்சு போகுது பார்த்திங்களா. இப்போ ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அதிலேருந்து நம்ம இந்த சைடையும் நம்ம தைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இந்த ஷார்ப்பும் அந்த ஷார்ப்புக்கும் கரெக்டாக வச்சு பீஸ் வச்சு நம்ம தைச்சிக்கலாம். அவ்வளோதான். இது போல் நீங்கள் தைக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம தைச்சிட்டு என்ன பண்ண போகிறோன்னா எக்ஸ்ட்ரா உள்ள பிசுறு எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நம்ம நெக் பேட்டர்னில் வச்சு தைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் வந்து எக்ஸ்ட்ரா பிசுறு இருக்குல்ல, அந்த பிசுரை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு கோல்டு கலர் லேஸ் எடுத்து அதில் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். பிசுறு தெரியாத அளவுக்கு ஸ்டிச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதுக்கு மேட்ச் ஆகிற போல் எந்த மாதிரி கலர் லேஸ் இருக்கோ அது மாதிரி கூட நீங்கள் எடுத்து தைச்சிக்கலாம். நம்மக்கிட்ட வந்து இது கோல்டு கலர் லேஸ் வச்சு நான் ஃபினிஷ் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு இதுக்கு ஏற்ற போல் இப்போ சேரீ கலர் நம்ம வச்சு தைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சேரீ கலர்லேயே கூட அந்த ப்ளூ கலர்லேயே நம்ம லேஸ் வாங்கிட்டு வந்து கோல்டும் ப்ளூவும் மிக்சடில் வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கலரில் கூட நீங்கள் லேஸ் வாங்கியாந்து வச்சு தைக்கும்போது இன்னமும் கிராண்டாக இருக்கும். இந்த டிசைன்ஸுக்கு வந்து எவ்வளோ வாங்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னாக்கா இந்த டிசைன்ஸுக்கு 400 ரூபா வாங்கலாம். லைனிங்லாம் அவங்களே வாங்கியாந்து கொடுத்துருக்கணும். இல்லைன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த போல் அதுக்கேற்ற போல் நீங்கள் சார்ஜை வந்து எக்ஸ்ட்ரா பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து இது டிசைன்ஸுக்கு மட்டும்தான் 400 ரூபா. இப்போ வந்து லைனிங் வந்து இப்போ அவங்க 1 மீட்ரு வாங்கி வச்சுருக்குறாங்கன்னா அந்த 1 மீட்ருக்கு என்ன ரேட்டோ அதுக்கேற்ற போல் நீங்கள் அது கூட சேர்த்து ஆட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஆனால் இந்த டிசைன் ப்ளவுஸ்க்கு மட்டும் நம்ம ப்ளவுஸு அதாவது ஸ்டிச்சிங்க்கு டிசைனுக்கு ரெண்டுத்துக்கும் சேர்த்தே நம்ம 400 வாங்கிக்கலாம். நம்ம லேஸ் வச்சு தைச்சிட்டு இது மேலே வந்து பக்கத்துலேயே இன்னொரு தையல் போடுவோம் இல்லையா, அந்த தையலையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு டிசைன் ப்ளவுஸு ஆல்மோஸ்ட் கிட்ட முடியிற மாதிரி வந்துடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அந்த நம்ம முக்கோண ஷேப்பில் நம்ம வச்சு தைச்சிருக்கிறோம் இல்லையா, அதில் வந்து பீட்ஸ் வச்சு தைக்க போகிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிய போகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு நிறைய நிறைய டிசைன் ப்ளவுஸ் வீடியோலாம் உங்களுக்கு அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன் நான். நீங்கள் இந்த வீடியோவுக்கு நீங்கள் எப்பயுமே ஆதரவு கொடுங்க. அப்போ தான் வந்து எனக்கு இன்னும் நிறைய டிசைன் ப்ளவுஸ்லாம் உங்களுக்கு எடுத்து போடணும் அப்படின்ற ஒரு ஆசை எனக்கு வரும். நீங்களும் அது போல் ட்ரை பண்ணுங்கள். நிறைய ப்ளவுஸ் எனக்கும் தைக்க தெரியும்னு நீங்களும் தைச்சி நீங்கள் உங்களுடைய கஸ்டமருக்கும் டிசைன் ப்ளவுஸ் தைச்சி கொடுங்க. உங்களுக்குமே நீங்கள் டிசைன் ப்ளவுஸ் தைச்சி போடுங்க.
நீங்கள் வந்து டிசைன் ப்ளவுஸை தச்சு போட போட தான் வந்து நம்ம கஸ்டமர் வந்து இவங்க டிசைன் ப்ளவுஸ் நல்லா சூப்பர் சூப்பராக தச்சு போடுறாங்க, அப்போ நாமளும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட கொடுப்பாங்க. அதை மட்டும் என்றைக்குமே மறந்துடாதீங்க. அது மாதிரி நீங்கள் தச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, அந்த நெக்கு ஓரத்துலேயே வந்து என்ன பண்ணிட்டேன், நம்ம நாட் கயிறு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாட் கயிறை வந்து எடுத்து அந்த நெக்கு ஓரத்துலேயே வந்து தச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்குமே வந்து சேம் கலர் நூல் போட்டுக்கணும். கோல்டு கலர் தானே நாட் கயிறு வச்சுருக்கேன். அந்த நாட் கயிறு கோல்டு கலர் நூல் போட்டு நம்ம தச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான் தச்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பீட்ஸ் வச்சு தச்சுக்க வேண்டியது தான். நம்ம டாட்ஸ் இன்னும் பிடிக்கல இல்லையா பேக்கில், அந்த டாட்ஸையும் பிடிச்சி எடுத்துக்கலாம். ஷார்ப்பாக கொண்டாந்து அப்படி நிறுத்திடுங்க. எதனால் வந்து டிசைன் ப்ளவுஸை மட்டும் நம்ம வந்து லாஸ்ட்டாக டாட்ஸ் பிடிக்கிறோம் அப்படின்னா நமக்கே தெரிஞ்சிடும். அந்த டிசைன் ப்ளவுஸ் தைச்ச உடனேவே நமக்கு அந்த பெண்டு அழகாக தெரிய ஆரம்பிச்சிடும். அந்த இடத்துல நம்ம அந்த டாட்ஸை பிடிக்கும்போது அப்போ தான் நமக்கு அந்த ஷேப்பு வந்து கரெக்டாக வரும். இது மாதிரி நீங்கள் தைச்சி ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டே நீங்கள் டாட்ஸ் பிடிச்சிட்டிங்கன்னா அந்த ஷேப்பு வந்து நமக்கு ஒழுங்கான முறையில் வராது. இப்படி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம பீட்ஸ் வச்சு தச்சு எடுத்துட்டோம்னா அவ்வளோதான், ஃபினிஷ் ஆகிடுச்சி. இந்த டிசைன் பிடிச்சிருந்துன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் என்னுடைய வீடியோவுக்கு நிறையா ஆதரவு கொடுக்கணும், அதுதான் என்னுடைய ஆசை. நீங்கள் செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க நிறைய பேர், ஆனால் வந்து ஃபுல்லாக வீடியோவை பார்க்க மாட்டீங்க, ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க. ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. நான் அப்போ தான் நான் சொல்கிற விஷயம்லாம் உங்களுக்கு புரியும். ஏன்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்கும்போது நான் அதில் நிறையா உங்களுக்கு டிப்ஸ்லாம் சொல்லியிருந்திருப்பேன். அது வந்து அப்புறம் உங்களுக்கு பயனில்லாத போயிடும். இந்த டிசைன் பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லாருக்கும் மிக்க நன்றி. Bye friends.